ராசி நேயர்களே, இந்த மாதத்தில் இது உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். அப்படிப்பட்ட தீர்க்கமான மாதம் இது. மாசி மாதத்திற்கு உண்டான கன்னி ராசியின் பலன் இங்கே. இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு எல்லா கிரக நிலைகளும் சிறப்பாக உள்ளது. அதிலும் குறிப்பாக பணத்தை அள்ளித்தரும் சுக்கிர பகவான் இந்த மாதம் சிறப்பாக உங்களுக்கு வழங்கவிருக்கிறார். அதே போல குரு பகவானும் ஆட்சி பெற்று நல்ல புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறார். இவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து மீன ராசியில் பயணம் செய்வதால் நல்ல அருள் கிடைப்பதாக உள்ளது. செவ்வாய் பகவான் பாக்யஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து அருள் தருகிறார். கடந்த மாதத்தில் இழுபறியாகவும் தேவையில்லாத கஷ்டங்கள் அனைத்தும் தரக்கூடியதாகவே இருந்த அனைத்து காரியங்களும் உங்களுக்கு கைகூடி வரும் மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு பண வரவு இரு மடங்காக இருக்கும். வியாபாரத்தில் செழிப்பான வளத்தை பெற்று அதிக லாபத்தை ஈட்டுவீர்கள். சரியான நேரத்தில் உங்களுக்கு கிடைக்காத பணத்தொகை இந்த மாதத்தில் விரைவாகவே கைக்கு கிடைப்பதாக அமைந்திருக்கிறது. சுக்கிர பகவானின் ஆசியுடன் திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல அனுகூலமான பலன்களை பெறப்போகிறீர்கள். இதுவரை இருந்த மனஸ்தாபங்கள், மன வருத்தங்கள் போன்றவை நீங்கி கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நல்ல அனுகூலமான பலன்களை தரக்கூடியதாகவே அமைந்திருக்கிறது. சனி பகவானின் ஆதிக்கத்தால் இன்னும் மூன்று வருடங்களுக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு உச்சம் தொட்ட நிலையாகவே காணப்படும். இதுவரை மனதில் இருந்த பிரச்சனைகள், எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் விலகி நல்லதாகவே அமையும். பொருளாதார பற்றாக்குறைகள் நீங்கி அதிக அளவிலான லாபத்தை ஈட்டப்போகும் நிலையாக இந்த மாசி மாதம் உள்ளது. பணியிடத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி குழப்பங்களும் விலகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் விலகி சுமூகமான உறவை தரும். ஆக மொத்தத்தில் சனி குரு பகவானின் ஆதிக்கத்தால் பல்வேறு நன்மைகளை பெறப்போகிறீர்கள். உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நல்ல பலன்கள் பெறுவீர்கள். வணங்க வேண்டிய தெய்வம் கருட பகவான். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் ஏழு. சந்திராஷ்டம நாள் மாசி பன்னெண்டு மற்றும் பதினான்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
மறக்காமல் A to Z fun talkies சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ராசி பலன்கள் மட்டுமல்லாமல் சனிப்பெயர்ச்சி பலன்களையும் தெரிந்து கொள்ளுங்கள்.